என் அன்பு குழந்தையே, உனக்கு மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு எதிரியை பற்றி உன் அப்பன் உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம் மறைமுகமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாதே என் அப்பனே என்று என்னிடத்திலே கேட்கலாம். என் தங்கமே, நிச்சயமாக அவர்களை உனக்கு நன்றாக தெரியும். அதுவும் அது ஒரு ஆண் என்பதை நான் உன்னிடத்திலே ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர்தான் உனக்கு நீண்ட நாட்களாகவே நட்போடு பேசிக்கொண்டு வெளியில் வேறொரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர்கள் எப்படி தெரியுமா? எங்காவது பார்த்தால் பேசுவார், அல்லது என்றாவது உன்னுடைய இல்லத்திற்கு வந்து செல்வார்கள். வரும்பொழுது நல்லபடியாகத்தான் பேசுவார்கள். இவர்களை விட யாரும் நம் மீது பாசமாக இருக்க முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு நல்ல பிள்ளை போல பேசி உன்னுடைய அன்பினை பெற்று விடுவார்கள். என் தங்கமே, அவர்களால் தான் உனக்கு மறைமுகமாக சில ஆபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல கஷ்டங்களும் அவர்களால் தான் வந்திருக்கிறது என்பதை உன்னிடத்திலே இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன். இவர்களால் உனக்கு என்ன கஷ்டம் வந்தது என்று சொன்னால் அவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நீயாகவே புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் எந்த ஒரு உதவியை அவர்களிடத்தில் நீ கேட்டாலும் அவர்களால் கொடுக்க இயன்றாலும் அதை கொடுக்காமல் சென்று விடுவார்கள். ஏனென்றால் ஒரு முறைக்கு இருமுறை நீ அவர்களிடத்தில் நீ கேட்க மாட்டாய் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு முறை அவமானப்படுத்தப்பட்டால் மீண்டும் அவர்களிடத்தில் நிற்கக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் அவர்களிடத்தில் மீண்டும் நீ சென்றது கிடையாது. முதல் முறையே அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அதிகமாக யோசித்து தான் கேட்கிறாய். என் தங்கமே, அது மட்டுமல்ல, சில நேரங்களில் ஏதாவது ஒரு உதவிகள் கேட்கும் பொழுது முகத்தில் அடித்தார் போல உன்னிடத்திலே பேசிவிடுகிறார்கள். என் செல்லமே, அதனாலோ என்னவோ நீ அவர்களிடத்தில் அதிகமாக நெருங்குவதில்லை. அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் எப்பொழுதாவது அவர்கள் உன்னிடத்தில் பேசும் பொழுது உன் வீட்டில் இருக்கின்ற விஷயங்களை, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை பற்றி நிச்சயமாக உன்னிடத்திலே தெரிந்து கொண்டு உனக்கு இப்படி செய்கிறேன், அதை செய்து கொடுப்பேன் என்றெல்லாம் நம்பிக்கையாக பேசுவார்கள். ஆனால் உதவி என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் உதவாமல் வேறு ஏதாவது ஒரு காரணத்தையோ அல்லது உன் மனம் கஷ்டப்படும்படியான வார்த்தைகளையோ சொல்லிவிடுகிறார்கள்.
இன்னும் சில நேரங்களில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி சொல்லி கேலியும் கிண்டலுமாக பேசுவதையே வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்பட்டும் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்வதனால்தான் என் குழந்தையே, அவர்களிடத்தில் நீ அத்தனை மிக விரைவாக பேசுவது கிடையாது. எங்கேயாவது பார்த்தால் சிரித்துவிட்டு சென்று விடுவாய். என் தங்கமே, இவர்களால் உனக்கு ஒரு ஆபத்து என்று நான் சொல்வதற்கு காரணம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? இவர்கள் என்ன வேலைகள் செய்கிறார்கள் தெரியுமா? இவர்களுக்கு செய்வதற்கென்று பெரிதாக எந்த ஒரு வேலைகளும் கிடையாது. பண வசதி அவர்களிடம் அதிகமாக இருக்கிறதனால் யாரெல்லாம் உன்னை பற்றி பேசுகிறார்களோ உன்னிடத்திலே உன் வாழ்க்கையின் கஷ்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு யாரெல்லாம் உன்னை பற்றி பேசுகிறார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பற்றியும் சொல்லி சிரித்து கொண்டு, யாராவது நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என்று சொன்னார்களானால் அதையும் அவர்கள் நகைப்புக்கு உள்ளாக்கித்தான் பார்க்கிறார்கள். இவர்களெல்லாம் எங்கே முன்னேறுவார்கள், இவர்கள் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்காது என்று சொல்லி கேலியும் கிண்டலுமாக உன்னுடைய உழைப்பை அங்கே அவமானப்படுத்தி கொண்டே இருப்பார்களே தவிர வேறு எதுவும் இவர்களால் செய்ய முடியாது. என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை பற்றி தவறாக பேசி அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் கூட அதையெல்லாம் கெடுத்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எப்பொழுதுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு என்ன தவறு நேர்ந்தாலும் அதை நிச்சயமாக நிரூபிக்க முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இது போன்ற மறைமுகமாக இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை எதிர்மறையாக தாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, விட வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய ஏக்கத்திற்கு ஒரு விடை கிடைத்து விடாதா என்றுதான் ஓய்வில்லாமல் நாள்தோறும் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இவர்கள் அதையெல்லாம் தெரிந்து கொண்டே உனக்கு தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை நாட்களும் உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டு உனக்கு எதிராக செயல்களை செய்து கொண்டிருந்த இவர்கள் உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் சில தவறான விஷயங்களை தூண்டிவிட்டு உன் மீது புதிதாக சண்டைகளை உருவாக்கவும் உன் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தவும் அங்கே துணிந்து நிற்கிறார்கள்.
அங்கே துணிந்து நிற்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீ அவர்களிடத்திலே சென்று அடிமையாகவும் இருக்க வேண்டும், அவர்களிடத்திலேதான் நீ கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். நாம் நினைத்தால் இவர்களை எல்லாம் விலைக்கு வாங்கிவிடலாம் என்றும் நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் செய்வார்கள், நாம் என்ன சொன்னாலும் இவர்களால் அதையெல்லாம் மறுக்க முடியாது என்றும் நினைக்கிறார்கள். என் தங்கமே, இவர்களிடத்தில் ஒரு முறைக்கு அவர்கள் சொல்கின்ற விஷயத்தை முடியாது என்று சொல்லிப்பார். நிச்சயமாக ஒரு நாளும் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என் குழந்தையே, அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, அவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது உன்னை நிச்சயமாக தேடுவார்கள். அந்த உதவியினை வாய் கூசாமல் உன்னிடத்திலே கேட்கவும் செய்வார்கள். நீயும் ஏதோ அன்பு மிகுதியினால் நம்மிடத்தில் உதவியை கேட்கிறார்கள் என்று நினைத்து அவர்களிடத்திலே அதை செய்ய முயற்சி செய்கிறாயானால் அவர்கள் அந்த உதவியை சிரித்த முகத்தோடு பெற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள். ஆனால் அந்த உதவியை பெற்றுவிட்ட பிறகு உன்னை கண்டும் காணாமல் சென்று ஒரு புதிய பாடமாக அமையவிருக்கிறது. என் செல்லமே, இது போன்றவர்களை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்கக்கூடாது. இது போன்றவர்கள் ஒரு நாளும் மற்றவர்களின் வாழ்க்கையை பணம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக தீர்மானித்து விடக்கூடாது. யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்தேதான் தீருவார்கள். யாருக்கும் யாரையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இந்த உலகில் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இவர்கள் இப்படி செய்து கொடுப்பது என் தங்கமே இவர்கள் இப்படி செய்து கொண்டிருப்பது நேற்றோ இன்றோ கிடையாது. பல நாள் இதே வேலையாகத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னோடு நல்லபடியாக பேசுவது போல ஒரு தோற்றமும், வெளியில் சென்றால் அவர்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பது போல நடித்து கொண்டும், ஒவ்வொரு மனிதர்களுக்கு தகுந்தபடி அவர்கள் மாறி மாறி பேசிக்கொண்டு ஒவ்வொரு தோற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலே ஒரு சிறு உதவியை செய்துவிட்டு உன்னிடத்திலிருந்து மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதனால் நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களை நன்றாக புரிந்து கொண்டுதான் நடக்க வேண்டும். அதை விட்டு அவர்கள் சொல்லிவிட்டார்களே என்பதற்காக உன்னுடைய எல்லைக்கு மீறிய விஷயங்களை நீ ஒருபோதும் செய்து விடாதே. என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு எத்தனையோ விஷயத்தை சொன்னாலும் சில சமயங்களில் சில விஷயங்கள் இன்னமும் உனக்கு குழப்பத்தை தான் கொடுக்கிறது. இந்த மனக்குழப்பமானது உன்னை விட்டு நீங்க வேண்டுமானால் என் பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களிடத்தில் இனி எந்த ஒரு விஷயத்தையும் நீ சொல்லக்கூடாது. உன் குடும்பத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை இவர்களிடத்தில் நீ சொல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் கஷ்டம் என்று சொல்லும் பொழுது அதை எள்ளி நகையாடுவதற்கு அவர்கள் எப்போதும் எண்ணம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். யாருடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நாம் காரணமாக இருக்கின்றோமோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் நம்மை வந்து திரும்ப அழித்துவிடும் என்பதையெல்லாம் மறந்து அவர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, இவர்களுடைய அடையாளங்களையும் நான் இப்பொழுது உன்னிடத்திலே சொல்லி விடுகின்றேன். தேவைக்கு மட்டுமே அவ்வப்பொழுது கண்ணாடி அணிந்திருப்பார். மாறாக தலையில் முடியானது சற்று குறைவாக இருக்கும். என் தங்கமே, தன்னை செல்வாக்குள்ள பெரிய மனிதர் என்பதைப் போல வெளியில் காட்டிக்கொண்டு அதற்காக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருப்பார். பிள்ளையே, இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். இவர் வேறு யாரும் கிடையாது, உனக்கு தெரிந்த மற்றும் உறவினர்களாக இருக்கக்கூடிய ஒருவர்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த பெரிய மனிதர் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகத்தை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர் நடத்தக்கூடிய நாடகத்தில் இனி நீ சிக்கிக்கொள்ளாமல் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயர் எடுக்காமல் நீ தப்பித்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவர்கள் அவமானப்படுத்துவது இந்த அப்பனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவர்கள் செய்வதற்கு தகுந்தது போல நீயும் சில நேரங்களில் நடந்து கொள்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் அப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என் தங்கமே, இனி இவர்களிடத்திலிருந்து நீ கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் உன் கருப்பண்ண சாமி உனக்கு செய்து கொடுப்பேன். நிச்சயமாக நீ நம்பிக்கையோடு இருந்தால் போதும். உன்னுடைய எண்ணங்களே உன்னை நன்றாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.